வணக்கம் bakthi glitz நேயர்களுக்கு. தை பிறந்தால் வழி பிறக்கும்ன்றது நம்ம பெரியவங்களோட வாக்கு. சூரியன் வந்து தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாறக்கூடிய மாதமாக இது பார்க்கப்படுகிறது. இப்போ வந்து நம்ம மேஷ ராசி பலன்களுக்கு போலாம். தொழில் வளர்ச்சி ரொம்ப மிக அருமையா இருக்கும். பிசினஸ் ஐடியாஸ், நியூ வெஞ்சர்ஸ் வந்து நீங்க ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதோட டெவலப்மெண்ட் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். But while you invest you have to be very careful. Like நிறைய பணத்தை ஒரு இடத்துல போடுறதுன்றது it's bit risky. So நீங்க கொஞ்சம் அது மட்டும் கவனிச்சு நீங்க பண்ணணும். பண விஷயங்கள்ல யாரையாவது நம்பி கடன் கொடுக்கறதோ இல்ல வாங்குறதோ இல்ல யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறதோ இந்த மாதத்துல தவிர்த்துக்கலாம். செவ்வாய் உச்சம் பெறுவதால் வீட்டுல உள்ள குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஸோ ஆப்வியஸா அம்மா அப்பாவும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. குடும்ப மகிழ்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும். நிதி முன்னேற்றம் கண்டிப்பா இருக்கும். தொழில் வியாபாரத்துல புதிய வாய்ப்புகள் நிறைய உண்டாகும். சோ அந்த வாய்ப்புகளை நம்ம கரெக்டா தேர்ந்தெடுத்து நம்ம நடந்துக்கிட்டோம்னா நமக்கு வெற்றி நிச்சயம். ஆனா செலவுகளை மட்டும் கட்டுப்படுத்தணும். உறவுகள்ல கண்டிப்பா ஒற்றுமை அதிகரிக்கும், பணவரவும் அதிகரிக்கும், கடன்கள் வந்து நிவர்த்தி ஆகும். வேலை அல்லது வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். ஆனா முடிவெடுக்கும் போது நான் சொன்ன மாதிரி ரொம்ப கவனமா இருக்கணும். குடும்பம் மற்றும் உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்ல அருமையா இருக்கும். வீட்டுல வந்து சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். திருமணம் அல்லது வாகனம் வாங்குதல், புது வண்டி வாங்குறது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க இப்ப ஒரு மாருதி வச்சிருக்கீங்கன்னா மெர்சிடிஸ் வாங்குறதுக்கு கூட உங்களுக்கு சான்சஸ் இருக்கு. So don't worry, cheer up மேஷராசி நண்பர்களே. உங்களுக்கு இந்த வருஷத்தோட தொடக்கம் ரொம்ப அருமையா இருக்க போது உங்களோட உடல் நலம் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே கண்டிப்பா நிவர்த்தி ஆகும். காதல் விவகாரங்கள் வந்து சுமூகமான விஷயங்கள்ல முடியும். வீட்டுல பெற்றோர்களோட ஆசையோடய உங்களுக்கு திருமணம் நடக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி உறவு வலுப்படும். மாணவர்களுக்கு படிப்பு முன்னேற்றம் கண்டிப்பா இருக்கும். ஆனால் கூடுதல் உழைப்பு போடணும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்டடி டைம் எடுத்துக்கோங்க, நிறைய நோட்ஸ் எடுத்து படிங்க, கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, டீச்சர்ஸ் சொல்ற கைடன்ஸை கரெக்டா எடுத்துக்கோங்க. Definitely you can succeed in your exams. Either it is competitive இல்ல ஸ்கூல் எக்ஸாம்ஸா இருக்கட்டும், இல்லைன்னா உங்க பப்ளிக் எக்ஸாம்ஸா இருக்கட்டும், போர்டு எக்ஸாம்ஸ், நீட், என்ன மாதிரி எக்ஸாம்ஸா இருந்தாலும் உங்களால கண்டிப்பா சக்சீட் பண்ண முடியும் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ அதுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு புஷ் வேணும். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி படிங்க. கண்டிப்பா நீங்க பண்ற ஹார்ட் ஒர்க்குக்கு உங்களுக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். பரிகாரங்கள், எந்த ஸ்தலங்கள் போகணும், என்ன பண்ணணும் மேஷராசி நண்பர்கள் என்னன்னா, சிவன் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை போறது ரொம்ப விசேஷம். சிவன் கோயிலுக்கு போயிட்டு வலம் வர்றது ரொம்ப விசேஷம். ஒரு ஆட் நம்பர்ஸ் வச்சுக்கோங்களேன். ஒரு சுத்து சுத்தினா சுத்தலாம், 3 சுத்தலாம், இல்ல 5 சுத்தலாம், 9, 11, இந்த மாதிரி எவ்வளவு முடியுமோ நீங்க சுத்தினா ரொம்ப வலம் வந்தா ரொம்ப நல்லது.
குரு பகவான் கோவில்ல விளக்கேத்தி வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அஸ்வினி நட்சத்திரத்துக்காரவங்க கற்பக விநாயகர் கும்பிட்டா ரொம்ப விசேஷமா இருக்கும். பரணி நட்சத்திரக்காரவங்க தில்லை காளி அம்மனு கும்பிட்டா ரொம்ப விசேஷமா இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரவங்க சங்கர நாராயணரை வழிபட்டா ரொம்ப, அதுவும் முக்கியமா சனிக்கிழமையில கருடாழ்வார சேவிச்சா ரொம்ப விசேஷமா இருக்கும். அதிர்ஷ்டமான நாட்கள் வந்து 7th 9th. Murugan வழிபாடு, முருகன் எந்த ஸ்தலத்துக்கு மேஷராசிக்காரர்கள் போனா ரொம்ப விசேஷமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருத்தணிகை முருகன். இது ஆறுபடை வீடுல ஒண்ணு திருத்தணி முருகன் அவர்களை வழிபட்டா ரொம்ப விசேஷமா இருக்கும். சிக்கல் சிங்காரவேலர், எட்டுக்குடி, அப்புறம் என்கண் முருகன் சுப்பிரமணியர், இவங்க 3 பேருமே சாட்சாத் ஒரே மாதிரி அந்த சிற்பி வடிவமைச்சிருப்பான்றது ரொம்ப விசேஷமான ஒன்று. அதே மாதிரி 12 கைகள் தான் முருகனுக்கு எல்லா இடத்துலயும் இருக்கும். இந்த சிற்பி என்னமோ வினோதமா 10 கைகள் வச்சிருப்பாரு முருகனுக்கு. மயில் மீது அமர்ந்த கோலத்துல முருகன் வந்து நமக்கெல்லாம் காட்சி அளிப்பாரு. அது ரொம்ப விசேஷமான ஒரு கோவிலா. இது குலோத்துங்க மகாராஜாவால கட்டப்பட்ட ஒரு கோவில், என்கண் ஸ்ரீ சுப்பிரமணிய கோவில்ன்றது. எல்லாரும் அந்த முருகனோட அருள் பெற்று இந்த வருஷம் முழுக்க ரொம்ப சந்தோஷமாவும் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவிட்டியோடயும் நடக்கும் நான் நம்புறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கருணை கடலே கந்தா போற்றி, முருகா போற்றி.